ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பரமார்த்த குரு கதைகளை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாள் பரமார்த்தரும் அவருடைய சீடர்களும் அவர்களுடைய மடத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு தோட்டத்துல கீரைய பயிரிட்டு வளர்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அது எப்படின்னா மூன்று பாத்திகளா வளர்த்திருக்காங்க. ஒரு நாள் காலையில வந்து பார்க்கும்போது ஒரு பாத்தியில இருந்த செடிகள் எல்லாத்தையுமே மாடு வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். இத பார்த்த மூடன் ஐயையோ எல்லாம் போச்சு போச்சு அப்படின்னு சொல்லி கத்துனானா. இத பார்த்த பரமார்த்தரும் மற்ற சீடர்களும் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்த இந்த செடியை இப்படி இந்த மாடு சாப்பிட்டு எல்லாத்தையும் பாழாக்கிட்டே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். உடனே பரமார்த்தர் தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாடு வந்து இந்த செடிகள் எல்லாத்தையும் சாப்பிடாம இருக்க நம்ம என்ன செய்யலாம், எல்லாரும் உங்களுக்கு தோணுற யோசனைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். முட்டாளுக்கு உடனே ஒரு யோசனை வந்துட்டான். குருவே, அந்த மாடு வந்து மேய்வதற்கு முன்னாடியே நாமளே கொஞ்சம் கீரையை பறிச்சு அதுக்கு போட்டு விட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டானா. மூடன் சொல்லியிருக்கான், குருவே, மாட்டுக்கு தனியாக ஒரு பாத்தியில கீரையை விதைச்சு விட்டுட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டானா. அவ்வளவுதான், பரமார்த்தர் தன்னையே அடிச்சுக்கிட்டாராம். புத்தி கிட்டவர்களை நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் செய்தால் நமக்கு தானே நஷ்டம், அதையும் தின்று மற்ற கீரைகளையும் தின்று விடுமே அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுனாராம். மண்டு சொல்லியிருக்கான், குருவே, தினம் தினம் இரவு வந்ததும் எல்லா செடிகளையும் பிடுங்கி பத்திரமா மறைச்சு வச்சிருவோம். பொழுது விடிந்ததும் பழையபடி எல்லா செடிகளையும் நட்டு வைத்து விடலாம், சரியா குருவே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். பரமார்த்தரும் இல்லை இல்ல அது சரியா வராது அப்படின்னு சொன்னாராம். மட்டி சொல்லியிருக்கான், குருவே, எல்லா செடிகளையும் பிடுங்கி நம்ம தலைகீழ நட்டி வச்சுட்டா என்ன, வேர் மட்டும் தானே மேல தெரியும், அப்போ மாடு வந்து அதை பார்த்துட்டு ஏமாந்து போய்விடும்ல அப்படின்னு சொல்லியிருக்கான். பரமார்த்தருக்கு இந்த யோசனை ரொம்ப நல்ல விதமா பட்டிருக்கு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்தி செடிகளை மட்டும் பிடுங்கி அதை தலைகீழ நட்டி வச்சாங்களாம். அடுத்த நாள் வந்து பார்த்தா அந்த பாத்தியில நட்டி வச்சுட்டு போன எல்லா செடிகளும் மடிந்து போய் அப்படியே இருந்துச்சாம். என்ன இது இப்படி ஆகிட்டே, மீதம் இருக்கிறது ஒரு பாத்தி செடிகள் தான், அதை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சீடர்கள் சொல்லியிருக்காங்க, குருவே, இந்த செடிகளின் மீது நம்ம பானைகளை கவிழ்த்து வைத்து விட்டால் என்ன அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே கிளம்பி போய் பரமார்த்தரும் சீடர்களும் சந்தையில இருந்து ஏராளமான பானைகளை வாங்கிட்டு வந்து அந்த செடிகள் ஒவ்வொன்று மேலையும் அதை கவிழ்த்து வச்சுட்டு போயிட்டாங்களாம். மறுநாள் வந்து பார்த்தா சூரிய வெளிச்சம் படாததுனால அந்த செடிகளும் இறந்து போயிட்டான். பரமார்த்தருக்கும் சீடர்களுக்கும் ரொம்பவே கவலையா போயிட்டான். உடனே சீடர்கள் சொல்லியிருக்காங்க, குருவே, நம்மளுடைய இந்த நிலைமைக்கு காரணம் அந்த பசுமாடுதான். அந்த மாடு இன்னைக்கு வந்துச்சுன்னா அதை பிடிச்சு கட்டி வைத்து அந்த மாட்டுக்கிட்ட இருந்து பாலை கறந்து நம்ம சாப்பிடுவோம் குருவே. மாட்டுக்காரன் வந்து கேட்டான் அப்படின்னா நம்ம சொல்லுவோம், நம்மளுடைய செடிகள் எல்லாத்தையும் சாப்பிட்டதுனால நாங்க அதுக்கு இந்த தண்டனையை கொடுத்தோம், அது மட்டும் இல்லாம அவங்கிட்ட நிறைய பணத்தையும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். சீடர்கள் நல்ல விதமா தான் யோசனை பண்ணிருக்காங்க. ஆனா நடந்தது என்னவோ வேற ஒண்ணுதான். என்ன அப்படின்னா இந்த முறை என்ன ஆயிட்டு அப்படின்னா வழக்கமா வர்ற பசுமாட்டுக்கு பதிலா வேற ஒரு பசுமாடு வந்துட்டான்.
இதை பார்த்த குருவும் சீடர்களும் அந்த மாட்டை பிடிச்சு கட்டி வச்சுட்டாங்களாம். வச்சதோடு மட்டும் இல்லாம அந்த மாட்டுக்கு சூடு வேற போட்டாங்களாம். எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நிம்மதியா அப்பாட எப்படியோ ஒரு திருட்டு மாட்டை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மகிழ்ச்சியோட படுக்கிறதுக்கு போயிட்டாங்களாம். பொழுதுதான் விடிஞ்சிருக்காங்க. அந்த மாட்டுக்காரன் மாட்டை தேடி வந்திருக்கான். அவன் ஒன்னும் சாதாரண ஆள் இல்லையாம், அந்த ஊர்லயே இருக்கக்கூடிய பெரிய முரடனா. அவன் தன்னோட மாட்டை பார்த்ததும் எவ்வளவு தைரியம் இருந்தா என் மாட்டை பிடிச்சு இப்படி கட்டி வச்சிருப்பீங்க, கட்டி வச்சது மட்டும் இல்லாம அதுக்கு சூடு வேற போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரமார்த்தரையும் சீடர்களையும் ஒத்த ஒதன்னு உதச்சு தள்ளிட்டானா. மரியாதையா என்னுடைய மாட்டுக்கு சூடு போட்டதற்கும் அதை பிடிச்சு கட்டி வச்சதற்கும் பணத்தை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்த பணத்தையும் வாங்கிட்டானா. அவ்வளவுதாங்க. பரமார்த்தரும் சீடர்களும் எங்களுக்கு கீரையும் வேண்டாம் பணமும் வேண்டாம், ஆளை மட்டும் விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மடத்தை விட்டு ஓடி போயிட்டாங்களாம். முட்டாள்தனமா யோசனை பண்ணா அது இப்படிதான் ஆபத்துல முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.